ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 682வது நாமாவளி சுபகரி.
சுகாராத்யா சுபகரி சோபனா சுலபா கதிஹ.
கரின செய்பவள் அர்த்தம். கிரு கரணேங்கிறதா செய்பவள். என்ன செய்வா அப்படின்னா ஒளிரச் செய்பவள், விளங்கச் செய்பவள். சுபம்னா மங்களம்னு அர்த்தம். சிவ, சுப, பத்ர இதெல்லாம் ஒரே பொருள் சொல். மங்களம்னு அர்த்தம். மங்களத்தை செய்பவள். சுபனா நல்லதுன்னு அர்த்தம். எப்பொழுதும் நல்லது, சென்ற காலம் நிகழ்காலம் வருங்கால முக்காலத்திலும் நல்லதாக இருக்கக்கூடிய பண்பு. இது எல்லாத்த விட சுபனா அதிர்ஷ்டம். முன் இல்லாத, முன் காணாத, எதிர்பாராத மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயத்தை தான் அதிர்ஷ்டம்னு சொல்கிறது. இது எல்லாமே, இது எல்லாவற்றையும் உமையம்மை செய்வாள், வணங்குகிறவளுக்கு செய்வாள். இப்போ சுபகரி அப்படின்னா என்ன? ஒளிர்கிற அப்படின்னு. ஒளிர்கின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி, அதான் பட்டு சொல்ற. அப்படியே மின்னும் இந்த கோணங்கள். ஸ்ரீசக்கரத்தில் தியானம் பண்ணினா அந்த முக்கோணம்லாம் அப்படியே பிரகாசமாக தெரியும். அதுவும் வண்ண வண்ண பிரகாசமாக தெரியும். அதில் என்ன சிறப்பு பாருங்க. அந்த மாதிரி ஸ்ரீசக்கரத்தை வணங்கினா விளங்க செய்கிற, வணங்குகிற பக்தர்களை விளங்க செய்கிற பண்பு. சாதாரணமாக ஒரு ஏழையாக இருந்த ஒருத்தர் ஏதோ கோயிலுக்கு போகிறான், ஒரு வழக்கு போடுறான்னு வச்சு, அவனுக்கு அந்த அம்பாளுடைய அனுகிரகத்தினால என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஏழையாக இருக்கின்ற வறுமை பண்பு நீங்கும்.
அதுக்கப்புறம் வறுமை பண்பு இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பார் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகுவிரேல் அப்படின்னு அடுத்த வாழ்கிட்ட போய் எது நமக்கு தேவை இதை கொடுன்னு கேட்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவாள்லாம் அம்பாளை கும்பிடுவோங்கிறார். சரி, அதையும் தாண்டி கும்பிட்டா தனம் தரும், அதுக்கப்புறம் கல்வி தரும், அதுக்கப்புறம் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், அதுக்கப்புறம் இப்படி எல்லாத்தையும் சொல்லிட்டு நல்லன எல்லாம் தரும், எல்லாவற்றையும் மக்களுக்கு தன்னை வணங்குகிறவனுக்கு உமையம்மை செய்து கொண்டே இருக்கிறாள் சுபங்கரி. சாமி கும்பிடுற சாமி அம்பாள், சாமி கும்பிடுற சாமி. ஒரு உதாரணம் பாருங்க. சிவபெருமான் தேவர்கள் அசுரர்கள் இணைந்து அமிர்தத்தை கடைஞ்சு அதில் நல்லதெல்லாம் எடுத்துட்டா தேவர்கள்லாம். விஷம் வரும்போது சிவபெருமானுக்கு அதை கொண்டு கொடுக்குறா. இது மிகப்பெரிய பாரபட்சமான ஒரு விஷயம். இருந்தாலும் அதை அவர் குடிச்சு போடுறார் வாங்கி. அது குடித்தது யாருடைய பெருமையினாலன்னா நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை. பரமேஸ்வரன் குடிக்கிறார், பார்வதி தான் அதை அமுதமாக மாற்றுகிறாள். ஒரு அழிக்கக்கூடிய நஞ்சை, தேவர்களையே அச்சுறுத்துகிற நஞ்சை உமையம்மையினால சாதாரணமாக ஒரு கழுத்தை தீண்டுவதனாலேயே அந்த விஷத்தை முறித்ததோடு மட்டுமல்லாமல் நஞ்சு அமுதாக்கிய அம்பிகைன்னு சொல்றார் அபிராமி பட்டர். அந்த நஞ்சை அமிர்தமாக மாற்றி அழியாத பண்பை வரும்படி இருக்கும்படி அமிர்தமாக மாற்றிய, அமிர்த கடமாக மாற்றிய, அமிர்தேசராக மாற்றிய அற்புத பண்பு யாராலே? சுபங்கரி, சுபகரி. எந்த ஒரு விஷயத்தையும் கெடுதலை கூட அதை மாற்றி வழிபாடானது ஒரு மனிதனுக்கு நன்மையாக அளித்து விடுகிற பண்பு உமையம்மையின் அருளுக்கு உண்டு. என்ன பண்ண போகிறோம்? எதிர்காலத்தில் வெளிச்சத்துக்கு வழியே இல்லை, சௌக்கியமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அதுக்கு உண்டான சூழலே இல்லை. அம்பாளை கும்பிடுறோம். இப்போ சில பேர் எக்ஸாம் எழுதியிருக்கான், பாஸ் பண்ணிட்டா வேலை கிடச்சிரும், அது ஒரு நம்பிக்கை. சில பேர் ஏதோ இந்த பையன் இந்த வருஷம் படிப்பு முடிச்சிட்டான்னா அடுத்த வருஷத்துலேருந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவான், ஒரு நம்பிக்கை. எதிர்காலத்தில் ஒரு சின்ன விளக்கு. அப்படி எந்த வழியிலும் ஒரு சிறப்போ ஒரு நம்பிக்கையோ இல்லாத சூழலில் அம்பாளை கும்பிட்றோம்னு வச்சுக்கோங்க. அம்பாள் என்ன பண்ணுவாள்? அதிர்ஷ்டவசமாக எதையாவது கொண்டு வந்து சேர்ப்பாள். அதிர்ஷ்டம்னா திடீர்னு வருது, பார்க்க முடியாததுக்கு அதிர்ஷ்டம்னு பேர். அந்த அதிர்ஷ்டம் இல்லை, இது அதிர்ஷ்டம். என்னன்னா திடீர்னு எதிர்பாராத ஒரு நன்மை எதிர்பாராத விதத்திலே அருளக்கூடிய வல்லமை, காலம் தாண்டி கர்மாவை தாண்டி நிகழ்வு தாண்டி அம்பாள் அனுகிரகம் பண்ணுவாள். இது எல்லோருக்குமே நடக்கும். யாரை நேசிக்கிற அன்பர்களுக்கு, அம்பாளை நேசிக்கிற அன்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த மங்களத்தை அவள் செய்வாள். இப்போ சாமி கும்பிட்றதுனால என்ன லாபம்னு கேட்குறவாளுக்கு இந்த நாமாவளி அழகாக விடையளிக்கிறது. என்ன விலை அப்படின்னா, நீ சாதாரணமாக இருக்கிற உன்னுடைய வாழ்க்கை கஷ்டம்லாம் இல்லை அப்படின்னா மீண்டும் உன்னை விளங்கச் செய்யும், அந்த ஒளியை கொடுக்கும். ரொம்ப கஷ்டப்படுற வாளுக்கு மங்களத்தை கொடுக்கும். அது மாத்திரம் இல்லை, எது நல்லதோ, நான் எல்லா சௌக்கியமாக இருக்கேன், ஆனாலும் கூடுதலாக சில நன்மைகளை அது வழங்கும். வறுமையில் இருக்கிறவாளுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இப்போது இவை அனைத்தையும் செய்து தரும் வழிபாடு சக்தியின் வழிபாடு. குறிப்பாக சுபகரி அப்படிங்கிற நாமாவளியை சொல்லுவதனாலே ஒரு செவி வழி செய்தி பாருங்க. அவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த சுபகரி அப்படிங்கிற நாமாவளியை சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு. அந்த காலத்துல லைட்டு கிடையாது. அவர் ஏதோ சொல்லிட்டே lalitha sahasranamam த்தை பாராயணம் பண்ணிட்டே இருக்கும்போது இந்த சுபகரி அப்படிங்கிற நாமாவளியை சொல்லும்போது தட்டுப்பட்டு நிற்கிது அவருக்கு. சரியான இருட்டு, ஒரு பாதை, அந்த பாதையை அவர் கடந்து போகணும். நான் சொல்கிறது 200 வருஷத்துக்கு முன்னாடி. எதுக்கு யாரோ தீவிட்டி வச்சுட்டு ஒரு அம்மா வந்த மாதிரி இருந்துதான். ஆஹா, தீவிட்டி வந்துருச்சு, ஏதோ கொஞ்சமாவது ஒரு லைட்டு நமக்கு கிடைச்சா மாதிரி இருக்கும் அப்படின்னு கிட்ட போய் அவர் அப்படியே இந்த பாராயணம் பண்ணிகிட்டே வர்றார் lalitha sahasranamam த்தை. ஏதோ அம்பாள் தான் வழிகாட்டுறா, அம்பாள் தான் வழி காட்டணும் அப்படின்னு. அவர் சுபகரின்னு சொல்லும்போது ஆகட்டும் ஆகட்டும் அப்படின்னாலாம் அந்த தீவிட்டி கையில் வச்சுருக்கிற கிழவியாக இருந்தாலாம். இருட்டில் சரியாக அவளுடைய முகத்தை பார்க்க முடியலைங்கிறார் அவர் அந்த செவி வழி செய்தியில். அப்புறம் வீட்டுக்கு போயிட்டார். அதுலேருந்து ரொம்ப கஷ்ட திசையில் இருந்த அவர் மிக உயர்ந்த செல்வந்தராக ஆனார். அதுக்கப்புறம் தான் தெரியும் வந்தது காலி. அது மாதிரி நேரடியாக வந்து பிரத்யக்ஷமாக பேசுகிற தெய்வம் அம்பாள். அவளை சுபகரின்னு சொன்னால் சமஸ்த காரியமும் முடியும், நல்லபடியாக முடியும். அதையே சொல்லி அதையே அடைய முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.